ஒரு தடவை சரி இந்த கத்திரிக்காயை வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மைக்குமே அசந்து போவீங்க. அதுக்கப்புறமா வாரத்துக்கு ஒரு நாள் கறி மீன் இல்லைன்னா இந்த கத்திரிக்காயை தேடி தான் ஓடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக அள்ளி தரக்கூடிய இந்த கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரே ஒரு கத்திரிக்காய் தான் எடுத்தேன். முழுசாக இந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட வெயிட் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு இருந்துச்சு, கால் கிலோ அளவுக்கு. இதை வந்து ஒரு நாலு பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த சைடில் வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா இறங்கணும் அப்படிங்கிறதுனால, இல்லைன்னா இந்த தோல் நம்ம எடுக்க தேவையில்ல. அந்த தோல் வந்து நம்ம சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது இந்த கத்திரிக்காயில் இந்த மாதிரி கோடு போட்டுக்கணும். இந்த மாதிரி கோடு எதுக்காக போடுறோம் அப்படின்னா, அப்போ தான் அந்த மசாலா இறங்கி நல்ல டேஸ்ட் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அடுத்த பீஸையும் வந்து இதே போல் நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடுமே போட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கத்திரிக்காயை பொறுத்த மட்டும் நம்ம சின்னதாக கட் பண்ணி பொரிக்கிறத விட இந்த மாதிரி நீட்டாக கீறு போட்டுட்டு நம்ம பொரிச்சோம்னா அதோட சுவை வந்து நல்லாயிருக்கும். இதையே ரவுண்டாக கூட நம்ம கட் பண்ணி பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் சின்ன கத்திரிக்காயாக இருந்தால் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இது கூடவே நம்ம chicken sixty five masala, biryani masala எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிட்டேன். அதாவது பொரிக்கிறதுக்கு தேவையான எல்லா மசாலாவும், சிக்கன் பொரிக்கிறதுக்கு, ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணும் மசாலா. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், அந்த மசாலாவை வந்து தேய்க்கும் போது எந்த அளவுக்கு அப்படியே தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. மசாலா தேய்க்கும் போது அப்படியே நல்லா இந்த மாதிரி மேலே படுறளவு அப்பும்போது அப்படியே எல்லா இடத்துக்கும் படணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இதே போல் இப்போ நாலு பீசஸ்க்குமே நீங்கள் இதை மசாலாவை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மசாலா சேர்க்குறோமே, இந்த மசாலா எல்லாம் பாத்திரத்தில் அப்படியே ஒட்டி எல்லாமே வேஸ்ட்டாக போயிருமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நானே கூட ஃபஸ்ட் டைம் செய்யும்போது அந்த மாதிரி தான் யோசித்தேன். அப்படியே நமக்கு மட்டன் சிக்கனில் எந்த அளவுக்கு நமக்கு பிடிச்சிக்குமோ அதே மாதிரி கத்திரிக்காயில் நல்லா பிடிச்சிக்கிறோம். முக்கியமாக இந்த கருவேப்பிலை சேர்த்து போகிறீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு ஏற்ற மாதிரி பாத்திரம் பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கருவேப்பிலை சேர்த்துட்டிங்க அப்படின்னா மசாலா கண்டிப்பாக உதிராது. இதுக்கு மேலே வந்து நீங்கள் கத்திரிக்காயை எடுத்து வச்சுருங்கோ. ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக நான் பொரித்து எடுத்திருக்கேன். நீங்கள் தோசைக்கல் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதிலேயே பொரிச்சுக்கோங்க. எனக்கு கூட கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு பொரித்து எடுக்கிறதுக்கு. அவ்வளவுதாங்க. இப்படி லைட்டாக நீங்கள் கரண்டியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கும். சூப்பராக வெந்துருச்சு. இது ஒன்று போதும் ஒரு தட்டு சாதத்துக்கு. வெறும் சாதத்துலேயும் வச்சு சாப்பிட்லாம், வெரைட்டி ரைஸ்லேயும் வச்சு சாப்பிட்லாம். நான் வெஜி வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருந்தேன், அது கூட தான் வச்சு சாப்பிட்டேன். கறி மீனெல்லாம் தோற்று போச்சுங்க, அந்தளவுக்கு சுவையாக இருந்துச்சு. ரொம்ப சூடாக இருக்குது பிக்கிறதுக்கு. இதை பிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நாலு பீசஸையுமே யாருக்கும் கொடுக்காம நீங்கள் மட்டுமே சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு சுவையாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.